வாழ்க்கையே வந்து 36,500 நாட்கள் தான். நீங்க 100 வருஷம் இருக்கிறதா இருந்தா கூட, ஆனால் ஒவ்வொரு நாளும் நீங்க எப்படி துவங்குங்கிறத பொறுத்து தான் உங்களோட வாழ்க்கை அமைய போறது. காலையில எழுந்த உடனே கொஞ்சம் மூச்சு பயிற்சி பண்ண முடியுதா? அதான் நம்ம சுவாசிக்கிறோமே, சுவாசத்துக்கும் எமோஷன்ஸுக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. நீங்க பயத்துல இருக்கிறீங்க, ஒரு ஆன்சைட்டில இருக்கும்போது உங்களோட breathing capacity is coming down. அதுக்கு ஒரு குருட்ட போலாமா, எங்கேயாவது போய் கத்துக்கலாமா? இல்ல, take a deep breath, inhale and exhale and do exercise. Yoga பண்ணணுமா? That's your choice. But I says physical body is very, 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 very important. Exercise பண்ணுங்க, ரன்னிங் பண்ணுங்க, அல்ல சைக்கிளிங் பண்ணுங்க, எது பிடிக்குதோ அதை பண்ணுங்க. காலையில் எழுந்த உடனே பவல் மூமெண்ட், டாய்லெட் கிளியராக போகிறதா பாருங்க. டாய்லெட் சரியா இல்லை அப்படின்னால் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்னு பாருங்க. அது veg diet, non veg diet எந்த டிஃப்ரென்ஸுமே கிடையாது. உங்களோட ஜெனட்டிக், உங்களோட பாரம்பரியம் வந்து எந்த உணவை எடுத்துக்கிறது, உங்களோட ஒர்க்குக்கு என்ன உணவு தேவையா இருக்கிறதோ அந்த உணவை அளவாக எடுத்துக்கோங்க, குவாலிட்டியாக எடுத்துக்கோங்க. நைட்டு தூங்குறதுக்கு ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னால் டின்னர் முடிக்க முடியுதா பாருங்க. நிறைய தண்ணி குடிங்க. மனசு எப்படி இருக்கு பாருங்க. உங்களோட ஆசைகளும் உங்களோட நோக்கங்களையும் கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு மனசுல ஒரு தைரியம் இருக்கா பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னால் இதுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கு, எமோஷன்ஸ் இருக்கு, சேலஞ்ச் இருக்கிறது. இப்ப இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி நம்மளோட கோலை ரீச் பண்ண முடியலைனால் அங்க ஒரு பயம் இருக்கும். Upgrade yourself, learn yourself. இந்த ஏஜ் வந்து கத்துக்கிற வயசு. நான் முடிச்சுட்டு உடனே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடுறேன் இல்லை, முடிஞ்சால் ஒரு 5 வருஷம் 6 வருஷம் ஏதாவது ஒரு பெரிய ஆர்கனைசேஷன்ல ஒர்க் பண்ண முடியுமா பாருங்க. It's a greatest, greatest opportunity. You should not miss at this time. Again I regret, என்னோட பிஜி எனக்கு கம்ப்ளீட் பண்ண முடியல. ஏன்னா எனக்கு எம்டி பண்றதா அல்லது என்னோட மென்டாரோட சேர்ந்து அந்த ப்ராஜெக்ட் பண்றதான்னு சாய்ஸ் வரும்போது I choose the choice to work and earn and establish. இன்னைக்கு வரைக்கும் என்னோட பிஜி என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியல. ஆனால் என்னோட ஆர்கனைசேஷனில் எம்பிஏ முடிச்ச நிறைய பேர் இருக்கிறாங்க, எம்டி முடிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, பிஹெச்டி முடிச்ச நிறைய பேர் இருக்கிறாங்க. But still I regret I couldn't complete my PG. So possibilities இருக்கிறது. Get a best organization, get a best mentorship, build your day. Ayurveda talks about prevention. தினச்சரியா ஒரு டேயை வந்து டிசைன் பண்ணுங்க. Be flexible on your body and be flexible on your mind. There is nothing is a proven thing. இது இப்படி பண்ணா இப்படிதான் ரிசல்ட் இருக்கும், இது வெளியேந்து சொல்றதா இருக்கும். உங்களோட லைஃப்பை நீங்க வந்து டிஃபைன் பண்ண முடியும். சின்ன சின்ன தப்புகள் நடக்கலாம், தப்பே கிடையாது. தப்புலேருந்து நீங்க நிறைய கத்துக்குவீங்க. காசு சம்பாதிக்கணும், ரிச் ஆகணும், எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், அது கொஞ்சம் அரகன்ஸா இருக்கும் உள்ளால. பிஸ்னஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லாமா? கண்டிப்பா சொல்லலாம். முதல்ல மனுஷால் சம்பாதிங்க, உங்களை ஸ்டெபிலிட்டி பண்ணிக்கோங்க. நிச்சயமா க்ரோத்தும் மணியும் வந்து உங்ககிட்ட வந்து சேரும். நீங்களா போக வேண்டிய தேவை கிடையாது. Earn more people. நேற்று கூட ஃபர்ஸ்ட் டாக்ல சொன்னாங்க, how many contacts you have அப்படின்ட்டு. Still I says it's worth it. Please have a good people in your life. Learn and apply. Add value to people's life.